ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அவங்க தான் வந்து இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னா கொத்து செய்து காட்ட போகிறோம். என்ன வச்சு அதான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறீங்க.
ம்
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸ், கேரட், வெங்காயம், இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை. இது வந்து ரெடிமேட் கொத்து, இது வெட்டியே வரும். அப்படியே கொத்துக்கு போடக்கூடிய மாதிரி வெட்டி வரும் சின்ன. அதில் நாங்கள் ரெண்டு எடுத்துருக்கோம். மற்றது வந்து இந்தியாவில் சிக்கன். ஓகே, இது இவ்வளவு நாங்கள் வந்து வெட்டி க்ளீன் பண்ணி எல்லாம் நீட்டாக வச்ச அப்புறம் உங்களுக்கு எப்படி செய்யறோம்னு சொல்லி காட்டுறோம். என்ன வச்சு?
ம்
ஓகே, இப்போ நான் நீ லீக்ஸ் வெட்டி கொண்டிருக்கேன். நீங்கள் இப்போ என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னால் கேரட்டும் வெங்காயத்தையும் வெட்டுங்க.
விட்டு மாட்டேன் எனக்கு.
என்ன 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 வெட்டுங்க வெட்டுங்க. நாங்கள் வெட்டி முடிய காட்டுவோம்.
ம்
எல்லா மரக்கறியும் வெட்டியாச்சு.
ம்
இப்போ கேரட் மட்டும்தான், கேரட்டும் வெட்டி முடியுது. நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க?
ம்
நெக்ஸ்ட் வந்து அந்த கொத்து ரொட்டி இருக்குல்ல, அதை அவிய விட்டு சிக்கனையும் பொரிச்செடுத்து ஒரு குழம்பு வச்சா தான் அடுத்த பிளான்
சக்ஸஸ்.
சக்ஸஸ். இன்னைக்கு என்ன எனக்கு தருமன் ஆக்கி வச்சு திடீரென்று ஏனோ தெரியல, ஐஸ்கிரீம்
ம்
வந்தோடனே ஐஸ்கிரீம் கொடுத்துட்டா அதுதான் தடுமன் ஆயிடுச்சு. ஓகே,
ம்
உங்களை சர்ப்ரைஸ் சொல்லுவோம்.
என்ன சர்ப்ரைஸ்
ஐயோ வருமா?
வரும்.
ஓகே, இப்போ எல்லாம் மட்டும் அஜி வாங்க. நெக்ஸ்ட் வந்து செய்கிறத உங்களுக்கு காட்டுவோம் வாங்க. ஓகே, எப்படி கொத்தி வெட்டி வச்சுருக்காங்க பாருங்க. மிஷினில் தான் எல்லாமே கட் பண்ணுவாங்க. ஏன்டி
ம்
இதில் நாங்கள் இப்போ நீத்திப்பட்டியில் அவிய விட போகிறோம். ஓகே, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சிக்கன் அவியுது. இது பொரிக்கிறதுக்கு. ம் சிக்கன் அவியுது. அவிஞ்சு வெட்டி கறியை வைக்கிறதுக்கும் குழம்புக்கும், சரி கறி வைக்கிறதுக்கும் பொரிக்கிறதுக்கும்.
பொரிக்கிறது தனியாக கரைக்கிறாங்க.
பொரிக்கிறது தனியாக, குழம்பு. ஓகே, நாங்கள் வந்து ஒன்றரை கிலோ வேணுனாங்க, அரை கிலோ கறி வைக்க போகிறோம். இதில் இருக்கிறது ஒரு கிலோ இருக்கிறது பொரிக்க போகிறோம். சரி, நெக்ஸ்ட் வந்துச்சு முட்டை.
ஓகே.
இது என்னது சொல்லுங்க?
ம்
இது பொரிக்க, வறுக்க, பிரட்டை எல்லாத்துக்கும்.
ஓகே, திருட்ட.
ஆண்டி உப்பு கொஞ்சம் அளவாக போட்டு விடுங்க ஆண்டி.
அதுதான் எங்களுக்கு தெரியாது.
ம் இது தெரியும், பஞ்சில் ஆண்டியே செய்வேன்.
பாய் இல்லையா?
ஏ முட்டை அடிக்கவா?
இல்லை, உப்பு போட தெரியும்.
ஓகே, இப்போ அடிப்போம்.
மிக்ஸ் பண்ணுவோம்.
ம் ஆ மிக்ஸ் பண்ணுவோம். ம் ஓகே, அடுத்தது வந்து அடுத்தது என்ன செய்ய ஜி? கறி வைக்கிறது. ம் ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய துண்டாக தான் சிக்கன் பொரிய விட்டுருக்கோம். பொரிய விட்டு சுற்றி போடணுமே ஆண்டி? பொரியட்டு.
இது இப்போ என்ன செஞ்சுருக்கிறோம்னா, நீத்து பிடிக்கல போட்டு அவிச்சிருக்கிறோம்.
ஓ ஏன்னா இது மா ரொட்டி மா தானே இப்போ அவிச்சிருக்கோம்.
ஏன் ஏன்டா அப்போ தான் சாஃப்டாக வருமா?
சாஃப்டாக வரும். ஆனால் அண்டியை காணையில் கிண்டுறதுக்கு இது நீத்து பட்டல பச்சை மா தானே வச்சு, பச்சை மா தானே, அதை நாங்கள் போய் கிண்டுவோம்.
ம் இது கொஞ்சம் மாறினோன்னா ஓகே.
ஓ ஒரு அன்றைக்கு நாங்கள் செய்து நாங்கள் வீடியோ எடுக்கல. அன்றைக்கு செய்கிறத பார்த்தோம் முந்த நாளோ.
எப்போ முந்த நாள் செஞ்சனாங்க,
அதால் இன்றைக்கு நான் செய்வோம் வந்து
வீடியோக்காண்டி எடுக்கிறேன்.
உங்களுக்கும் பாவம் பார்த்து செய்யட்டுமே, பார்த்து செய்யட்டுமே எங்களை மாதிரி அப்படின்னு இருக்கு.
நிறைய ஆ அன்னைக்கு நீங்கள் எல்லாம் செஞ்சீங்க?
ம் எப்படி இருந்தது?
அப்படிதான் இருந்தது.
அப்படி தான் இருந்தது. இன்றைக்கும் கொடுப்போம்.
ஓகே,
ஓகே, குழம்பா வச்சு நான் குழம்பு வச்சு முடிஞ்சு வச்சு நீங்கள் லேட். சிக்கன் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபோனை ரெடி பண்ணிட்டு வாங்க.
நல்லா இருக்கு.
ம் சரி, ஓகே.
சிக்கனே காணல, சிக்கன் குழம்பு இருக்கு.
ஆ இதம்மா உங்களுக்கு சிக்கன் குழம்பு தான் ஃபுல்லாக நாங்கள் குழம்பா சிக்கன் போட்டு தர மாட்டோம்.
தெரியும், அதுக்குள்ள ஊத்த போறீங்க.
கொத்துக்கு ஓ கொத்துக்கு உங்களுக்கு ரசம் மாதிரி தான் தராங்க கடையில். ம்
ஆட்டா இது என்ன
இது வச்சு ஓ வெங்காயம் கேரட் லீக்ஸ் எல்லாம் திரும்ப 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 தாளிச்சு தாளிச்சு அதுக்கு கொட்டணும்.
தாளிக்கிறதா?
அதால் இப்போ நான் வெங்காயத்தையும் பச்சை மிளகாவும் ம்
டைமிங் இல்லையா? வீட்டில் கஷ்டமா?
ம் வீட்டில் கூட தண்ணி குடிக்காம வேலை செஞ்சதில்லை.
இல்லைண்டா என்னையா இருக்கணுமா?
அதெல்லாம் இங்கே அதோட வச்சு இங்கே ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் சாப்பாடு செய்யணும். அங்கே அப்படி இல்லையே, ஒன்பதரை பத்து மணிக்கு பிறகு தான் நாங்களே சாப்பிடுவோம். சில நேரம் பதினொன்றரை பன்னெண்டு மணி விடிஞ்சிரும்.
ம்
இது ஓகே, ஓரளவு வதங்க விட்டு நாங்கள் இப்போ எடுக்க போகிறோம்.
இதை எடுத்து போட்டு இதை எடுத்து போட்டால போதும். இந்தாங்க இதுக்கு
லீக்ஸ் வதக்க போகிறோம், போடுறோம், பதக்க போகிறோம்.
நாங்கள் இறக்கிட்டு காட்டுறோம்.
ஓகே, நெக்ஸ்ட்டு வேறு. ஓகே, பாருங்க எப்படி முட்டை
பொங்குது.
பொங்குதா? கிண்டுங்க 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 கிண்டுங்க. அதே சொல்லுங்க, கிண்டது இல்லை ஜி, கொஞ்சம் தலை கிண்டலாம்.
இல்லை, அது கொஞ்சம் சாப்பிடுங்க.
அது நே முந்தின நான் கிண்டபடியே எனக்கு தெரியுது.
ம்
ஏண்டி இது நான் அடிச்சிருக்கணும் நல்லா, அதான் பொங்குதண்டி. ஓ ஜி, அடிக்கடி பொங்காதல்ல.
உப்பு போட்டா
ஓ இல்லை, நான் போட்டுட்டேன்.
போட்டீங்களா?
ஓ
நல்லா.
ஓ இல்லாட்டி திருப்பி போட்டுருவோம்.
என்ன நடக்குது?
இது ஆண்டி
சமையல் நடக்குது.
ராசா அக்கா கொத்து சேரும் சாப்பிட்டு பாருங்க. இங்கே இது இன்னைக்கு ஒட்டவே இல்லை பாத்தீங்களா ஆண்டி?
இது கொஞ்சம் இதை வச்சுட்டு கிடக்கணும்.
ஆ கறி எடுத்து வைக்கிறீங்க.
கறி கொஞ்சம் விட்டு சாப்பிட்றாங்க கேட்டா.
ஓகே, மிக்ஸ் பண்ணியே காட்டுறேன் சரியா எனக்கு. ஓகே, முட்டை வச்சு நெக்ஸ்ட் வந்து சொல்லுங்க என்ன வதக்கல்?
வதக்கல் லீக்ஸும் கரட்டும் வெங்காயமும்
வெங்காயம் என்ன போடல?
போடுறியா?
இல்லை, லீக்ஸும் கேரட்டும்
ஏன்னம்மா கொஞ்சம் கொஞ்சம் போடுறீங்க?
அரைவாசி ரெண்டு பிரிவாக நாங்கள் இதை போகிறோம். ஓகே, இது கொஞ்சம்
அடுப்பே ஆன் பண்ணா செய்கிறீங்க.
அதில் வர உங்களுக்கு ஏதாவது சொல்லணும். ஆண்டி ஓகே, நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு நாங்கள் இதை அப்படியே கொட்டணும்.
கொட்டணும்ல போடணும்.
சூப் ரெடி பண்ணினீங்களா?
ஓ அடுத்தது இதில் அரைவாசியை போடுவோம். கொத்து ரெடி.
கறி விட போதுங்க.
ஊற்றுங்க. அவன் பார்க்கட்டும். நீயே பார்க்க பிரச்சனை இல்லையே.
நாங்கள் உனக்கு அதால் ஏதாச்சும் பிரச்சனையா? நாங்கள் தான் கொடுத்தோம். நாங்கள் இறைச்சி எல்லாம் வந்து சாப்பிட்றாரு.
கை வைக்க கூடாது. உங்களுக்கு தரையில தானே சொல்லி கொடுத்தீங்க.
நாங்கள் வந்து செய்யாம
ம் ஹலோ.
டிக்டாக் எடுக்கிறானா திருப்தி?
ஆ
என்னம்மா பாத்திய வாயெல்லாம் மறந்து ஊறுது.
ஊறுதா? வாய் ஊறக்கூடாதுமா. செய்யக்கு டேஸ்ட் இல்லாமல் போயிடும். டிக்டாக் எடுக்கிறீங்களா? அம்மாவையா?
ரித்திக் இங்கே வாங்க, என்ன செய்கிறாங்கன்னு நான் உங்களுக்கு தூக்கி காட்டுறேன். ரித்திக் இங்கே வாங்க, என்ன செய்கிறாங்கன்னு காட்டுறேன் வாங்க.
இது போட இல்லைங்க.
இப்போ பொரிச்ச இறைச்சியாக போடுவோம். ஓ
காட்டுங்க.
அரிவாசி போட்டீங்கன்னா ஓ
போட்டேன்.
எல்லாத்தையும் சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ண.
ஓ
என்னம்மா சத்து இல்லையா உங்களுக்கு? கிண்டுப்படுதுல
அது தின்றாங்களுக்கு தான் தெரியும்.
நல்லா இருக்கு, அப்படி செய்யுங்க.
அடுப்பு குறைச்சிட்டேனே.
ம் சரி, என்ன
ஓகே, கொத்து ரெடி.
ரெடி டேஸ்ட்.
இதை தூக்கி வைங்க. வச்சுட்டு இப்படி இதுக்குள்ள போட்டு வச்சுருங்க.
வேறு மாதிரி என்ன அதே தான். கறி அடுப்பில் வச்சுட்டு கறி அடுப்பில் வச்சுட்டு பக்கத்தில்
அப்படித்தான் இருக்கு.
போடு போடு.
இல்லை, உண்மையான நல்லா இருக்கு.
நேரத்துக்கு ஒரு சுட சுட தின்னலாம்.
கால் பண்ணாவே.
நல்லா இருக்குல்ல? ம், இப்போதானே சொன்னேன் நாங்கள் வீடியோ காண்டி சொல்கிறோம்.
ஓ அப்படியே நல்லா இருக்கு. உண்மையிலே நல்லா இருக்கா?
இதில் போட்டு இந்த அவங்க.
ஆ
சரி பரவாயில்ல, நான் சாப்பிடுறேன்.
மன்னிச்சு சாப்பிடல.
விச்சி கறிக்கு உப்பு காணா இருந்துச்சு. கறிக்கு உப்பு.
ஓகே, எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். அடுப்பு போடலை.
வாரன்
முக்கியமான பொருள் போடுறது.
முக்கியமான பொருள் முட்டை போடையில கொத்துக்கு. ரைட், இந்த குடுதிரி ஒன்று இருந்ததுங்க. நன்றி.
வணக்கம்.
ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் விச்சி?
கிண்ட போகிறோம்.
இல்லை, மிக்ஸ் பண்ண போகிறோம்.
நாங்கள் எங்களுக்கு தமிழ் தான் தெரியும்.
ஓகே
நல்லா இல்லை நல்லா இல்லை அவள் உருண்டை உருண்டை பிடிச்சி சாப்பிட்றாள். நான் அவளை காட்ட இல்லாமல் இருக்கு. அவள்
அவி கால் பண்ணி அவி.
கால் பண்ணிட்டு அப்புறம் சொன்னேன் நாங்கள்.
நாங்கள் இன்றைக்கி கறி வந்து கூட போட்டோம் சரி, அதான் டேஸ்ட்டாக இருக்குது. இல்லை குழம்பு
ம்
மூடிட்டேனே.
கறி கறி கூட போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
என்னது சாப்பாடு போடு.
சாப்பாடு
என்ன செய்றீங்க?
ஓகே.
Okay ready.
ஆடுறானா மச்சான்?
ம்
இவன்
ம் ஓகே, இதுவும் ரெடி. இனி அடுத்தது வந்து சாப்பிட்றதா.
சாப்பிட்டு பார்த்து நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம்.
ஓகே தங்கச்சி, ஓகே ஓகே. நான் செய்த கொத்து சொல்லுங்கப்பா, எப்படி இருக்குன்னு நீங்கள்?
அதோ நீ தொட்டியை சுட்டு அதை சின்ன சின்ன துண்டாக வெட்டி கொத்து போட்ட மாதிரி தான் நீ சொல்கிற.
ஆ ஏ அது சரி, அப்படியே வந்தாலும் செய்யணுமேப்பா.
இது என்ன சின்ன விஷயம்?
அடுப்புல போட்டு இறக்குறது தானே.
ஆ
நீயும் சட்புட்டுன்னு வந்து சட்பட்டா சுட்புட்டு அதுவும் அப்படித்தான்.
இங்கே சரி, முட்டை போட்ட சரியா? முட்டை கொத்துக்குள்ளே முட்டை இருக்குங்க.
பெருசு பெருசாக இருக்கா?
முட்டை முழுசா இறக்கி
எவ்வளோ பெருசாக இருக்குது முட்டை, முழுசாக இருக்குது.
ம்
சரி, அதை விடுவோம்.
ம் என்ன பொறுக்குறீங்க, தேடி பார்க்குறீங்களா?
இல்லை, இந்த லீக்ஸுகள் கேரட்டுகள் போடுவாங்க, அது ஒன்றையும் காணையில்.
ஆ காணையிலையா?
ம் ரெண்டு முட்டை இருக்கு. ம் சிக்கன்
ம் அது பொரிச்சும் போட்டேன், கறியும் வச்சு போட்டேன்.
ஓகே ஓகே, எல்லாம் ஓரளவு ஓகே.
ஆ
கொஞ்சம் உப்பு கூடிட்டு.
கூட்டிட்டேன்.
உப்பு இது என்னத்தில் இருந்தால்
கறி
ஆ
கறியில் இல்லை, முட்டையில்
முட்டையில
ஆ
முட்டையில் உப்பு கூட்டிட்டு மற்றபடி பெர்ஃபெக்ட்.
அப்படியா?
ம் ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகே ஓகே.
ஓகே, மேல் மேல் உணவுகளை செஞ்சு தன்
தவிர்க்கவும்,
என்ன மென்மல் வாய மூடு, அவன் சும்மா இருக்கு.
மென்மேலும் இந்த உணவுகளை செஞ்சு தந்து என்னை வருத்தத்தில் ஆழ்த்துமாறு அன்பு அன்பு நிற்கின்றோம்.
ஆ ஆ
பக்கத்து காணிக்கல் அனுப்புமாறு,
இந்தாங்க.
அவியோடவா?
பக்கத்து காணிக்கல் அனுப்பு.
ம்
ஓகேம்மா, எல்லாமே ஓகே.
ஆ
கொஞ்சம்
சொல்லுங்க.
எல்லாமே ஓகே. இன்னும் கொஞ்சம் அந்த முட்டைக்கு உப்பு கொஞ்சம் கூட்டிட்டு முட்டை என்ன செய்யணும்னா போட்டு கொஞ்சம் நேரம் அந்த வறுக்கிற மாதிரி வறுத்து சின்ன சின்ன ஆக்கிருக்கணும்.
ஆ கூடிட்டா? சின்ன ஆக்கி விட்ருக்கணும்.
நீங்கள் கொஞ்சம் பெருசு பெருசு ஆகிட்டீங்க முட்டை.
ஆ
மற்றபடி எல்லாம் ஓகே.
இது பொறிச்சு போட்டு வட்டின
ஆ
ஓ
மாதிரி இருக்கு.
இல்லை, வறுத்தது அது உடைக்கலை, சின்ன சின்ன.
ம் Right, okay, நன்றி.
okay.
சரியா?
ம்
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் ம் ஆ ஆ ஓகே.
PKR ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ
இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.